எந்த மாதிரியான வழிகள் இருக்குங்க?
மனதில் ஏற்படும்.
சம்ஸ்காரங்கள்ன்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து எப்படி?
அதாவது மனதில் வந்து ஏற்கனவே ரெக்கார்டிங் ஆகிட்டே தான் இருக்குது.
ஆமாங்க.
நீங்கள் நீக்க நீக்க பழையபடி ரெக்கார்டிங் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அதை நீக்கிறதுங்கிறது நமக்கு தே
ரெக்கார்ட் ஆகாமல் இருக்கணும்னா விருப்பு வெறுப்பு இல்லாத மனநிலையில இருந்தால் ஆகாதுங்கிறாங்க.
ம்
ஆனால் ஏற்கனவே ஏற்பட்டதை என்ன பண்ணுறதுங்க?
இல்லை, அதாவது அந்த ஏற்பட்டதுனால உங்களுக்கு ஒன்றும் அதனால எந்த பாதிப்புமே இல்லை.
இல்லை, பாதிப்பு இருக்குங்களே. அந்த மாதிரியான இதை சூழ்நிலை ஏற்படுறப்ப திரும்ப அந்த மாதிரியான மனம் பாதிப்புக்கு உள்ளாகுது இல்லைங்க.
அதாவது சில கான்செப்டில் அது நம்ம மனப்பதிவுகள் எல்லாத்தையும் நீக்கிறணுங்கிறது ஒரு அப்படி ஒரு கான்செப்ட் இருக்குது.
சரி
இப்போ சம்ஸ்காரங்கள்லேருந்து விடுபடணும், கண்டிஷனிங்லேருந்துலாம் விடுபடணுங்கிற மாதிரியெல்லாம் அப்படி ஒரு கான்செப்ட் இருக்குது.
சரி.
இப்போ நம்ம கான்செப்ட் படி நீங்கள் ஒன்றுலேருந்து விடுபட வேண்டாங்கிறது தான்.
ம். சரிங்க சார். உங்கள் கான்செப்ட் சொல்லுங்கள் சார், எனக்கு தெரியாது அதனால.
நீங்கள் அந்த நம்ம கான்செப்ட் படி நீங்கள் எதுலேருந்து அந்த கான்செப்ட் அதிலேருந்துலாம் விடுபடணுங்கிற அவசியம் இல்லைங்கிறது தான்.
சரி சரி சார். ம்.
அது அதாவது என்ன பண்ணிடுறோம்னு சொல்லி சொன்னால், ஒரு ஏதாவது இப்போ உங்களுக்கு வந்து மனசில் ஒரு பதிவுகள் நிறைய இருக்குது, ரெக்கார்டிங்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம். ம்.
ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் ஒரு இயல்பு உங்கள் இயல்புலேருந்து உங்கள் ரெக்கார்டிங்லேருந்து ஒரு உணர்வு வெளிப்படுது.
ம்.
அந்த உங்களை அறியாமலேயே அந்த உணர்வு வந்து வெளிப்பட்டுருது.
ம்.
அது வெளிப்பட்டுட்டுன்னு சொல்லி சொன்னால் அது வந்து என்ன ஆயிருன்னு சொன்னால் அது அந்த அது அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி அவர் வெளிப்பாடாக காட்டிடும். அது நாம் என்ன பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் ஃபர்தராக நாம் வந்து நாம் அதை அடாப்ட் பண்ணிடுறோம்.
சரி.
எப்படி அடாப்ட் பண்ணிடுறோம்னு சொன்னால், இந்த உணர்வு வேணும்னு அடாப்ட் பண்ணிக்கிடுறோம், அல்லது வேண்டான்னு அடாப்ட் பண்ணிக்கிடுறோம்.
ம்.
நெகட்டிவாக அடாப்ட் பண்ணிடுறோம் அல்லது பாசிட்டிவாக அடாப்ட் பண்ணிக்கிடுறோம்.
சரி.
வேண்டான்னு சொல்லி சொன்னால் நெகட்டிவாக அடாப்ட் பண்ணிக்கிடுறோம், வேணும்னா பாசிட்டிவாக அடாப்ட் பண்ணிக்கிடுறோம்.
ம். ம்.
ஏதோ ஒரு வகையில் நம்ம அடாப்ஷன் அப்ளை பண்ணிடுறோங்க.
சரிங்க.
நம்ம அதில் ஈடுபாடை காட்டுறதுனால, அந்த வர்றக்கூடியதில் ஈடுபாடை நம்ம காட்டுறதுனால என்னென்னு சொன்னால் அந்த இயல்பு வந்து பலம் பெற ஆரம்பிச்சிருது.
ம்.
அந்த நம்ம எது எது நமக்கு ஒரு பிரச்சனைக்குரிய அம்சமாக இருக்கோ அந்த பிரச்சனைக்குரிய அம்சம் வந்து பலம் பெற ஆரம்பிச்சிருது.
ம். ம். சரி.
இல்லைன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே வர்றதும் போகிறதுமா இருக்குது, அதில் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. எந்த இயல்பில் உங்களுக்கு இயல்பில் என்ன தான் இருந்தாலும் அது வரும் போகுங்கிற மாதிரி இருக்குது.
ம்.
ஏன்னா உங்கள் இயல்பை நீங்கள் கம்ப்ளீட்டாகவே ரெக்கார்டிங்கை வந்து நீங்கள் காலி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க, இது ஆம்னசியான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். அது வந்து அது வந்து ஒன்றுமே இல்லை. அது
இல்லை, மனம் கடந்த நிலை சமாதி நிலைக்கு போறதுக்கு எண்ணங்களே இல்லாமல் இருந்தால் தான் முடியுங்கிறாங்களே.
அது கூட என்னென்னு சொல்லி சொன்னால் உங்கள் மனது வந்து அலைபாயிர தன்மையை தான் இழக்க சொல்கிறாங்க. ஒன்றுமே இல்லாமல் ரெக்கார்டிங் எல்லாம் க்ளோஸ் பண்ணணும்னு சொல்ல சொல்லலை.
சரி.
அலைபாயாமல் ஒரு சலனம் இல்லாத நிலையில் இருக்கணுங்கிறது தான் சொல்கிறாங்களோடைய உங்கள் எல்லா ரெக்கார்டிங்ஸையும் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடணும்னு சொல்கிறதில்ல.
ஸ்டேபிள் ஸ்டேஜ். சரி சரி
இப்போ நான் ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் உள்ளே இருக்க தான் செய்யும், மனசை அலைபாயாமல் வச்சுக்கிடுறதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
சரி.
இந்த அலைபாயாமல் இருக்கிறது மூலமாக மனசு வந்து ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி அதுலேயே சமாதி நிலைக்கு போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு மனசை வந்து சைலன்ஸ் பண்ணி வச்சிடுறாங்க.
அது வந்து அது அதில் சமாதி நிலைக்கு போகிறதுங்கிறது ஒரு சைலன்சிங் ஆஃப் mind தான். அது அந்த இடத்துல சைலன்ஸ் பண்ணிடுறாங்க. அப்புறம் அந்த சமாதி நிலை கலைஞ்சான்னா பழையபடி அந்த இதெல்லாம் வரத்தான் செய்யும், உள்ளே இருக்கிற ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் வெளியே வரத்தான் செய்யும்.
சரி.
ஆனால் இதில் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த அதில் உள்ள பலம் கொடுக்குறதும் பலவீனமாகிறதும் வந்து நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம ரெக்கார்டிங்ஸில் ஒன்றுமே கிடையாது.
ஆமாங்க.
ரெக்கார்டிங்ஸு வரும் போகும், அந்த சூழ்நிலை தகுந்த ரியாக்ஷன்ஸ் வரும் போகும்.
ம்.
நாம் என்ன பண்ணிடுறோம், அது வேணும் வேண்டான்னு சொல்லி நாமளாக வந்து அதை பிடிச்சிக்கிடுறோம். அது நம்முடைய பிடிவாதத்தினால தான். நம்முடைய பிடிவாதத்தினால அது வந்து பலம் பெற்றுருது. ஒரு மோசமான இயல்பு வந்து இன்னும் பலம் பெற்றுருது. நல்ல இயல்பு வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அதை வேணும்னா நம்ம அதுக்கும் அதுக்கும் ஒரு பலத்தை கொடுத்துட்றோம். நல்ல இயல்புன்னு பலத்தை கொடுத்துட்றோம். மோசமான இயல்புன்னு சொல்லி அதோட சண்டை போட்டு அதுக்கு பலத்தை கொடுத்துட்றோம். சண்டை போடுறதுனால அதுக்கு பலம் கிடைக்கிது. அதை அடாப்ட் பண்ணி நம்ம வேணும்னு சொல்லி அங்கீகரிக்கிறனாலும் பலம் கிடைக்குது. இல்லைன்னு சொன்னால் எல்லா இயல்புகளுமே அது போக்கில் போகும்போது அது ஒன்றுமே அதில் ஒரு பிரச்சனையுமே இல்லை. எந்த இயல்பாக இருந்தாலும் அது நம்ம காலி பண்ணணும் வைக்கணுங்கிறது வந்து ஒரு போராட்டத்தை தான் கொண்டு வரும். அது நமக்கு அப்படி ஒரு இதே தேவையில்லை.
அப்ப எப்படிங்க அந்த இதுல என்ன அலைகள்லேருந்து எப்படி விடுபடுறதுங்க? நம்ம மனம்.
அதாவது எண்ண அலைகள்லேருந்து விடுபடணுங்கிறது கூட அது வந்து யாருக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் அந்த சமாதி லெவலில் இருக்கிறதுக்கு அல்லது தியானத்தில் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறதுக்கு தான் வந்து நீங்கள் எண்ண அலையிலேருந்து விடுபடணும்னுட்டு சொல்லி சொல்கிறது.
சரி. சரி.
இது வந்து நம்ம வந்து எண்ண அலையிலேருந்து விடுபடணுங்கிறது வந்து அது அது போக்கில் போயிட்டுருக்கு. நாம் அதுக்கும் அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு சொன்னாலே அது வந்து விடுபட்ட நிலைக்கு வந்துடுறோம். அதை எதிர்த்து போராடினா தான்.
பாட்
இப்போ நீங்கள் இந்த கடலில் நீங்கள் கடலில் ஏதாவது குளிச்சு பழக்கம் இருக்கா உங்களுக்கு?
ம், கடல்ல சும்மா நனைஞ்சு கால் ஸ்விம்மிங் பண்ற அளவுக்குலாம் இல்லைங்க.
கால் இல்லை கடலுக்குள்ளே இறங்கியிருக்கீங்களா?
ஆ, இறங்கியிருக்கேன்.
கடலில் வந்து நீங்கள் கடலில் உள்ள அலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலில் அலையை வந்து நீங்கள் அதை ஏற்றுனீங்கன்னா உங்களை தூக்கி புரட்டி போட்டுரும்.
சரி.
நீங்கள் அப்படியே உட்காந்துட்டான்னா அவங்க தலைக்கு மேலே அது பாட்டுக்கு போயிடும். ஒன்றும் பண்ணாது. அது நீங்கள் இருக்கிற இடத்துல நின்று குளிச்சிக்கலாம். அலை வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் குனிஞ்சிக்கிட்டா போதும், அது உங்களை தலையை தாண்டி அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அலையை கண்டு பயப்படுறதுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அந்த அலையை எதிர்த்து நின்னீங்கன்னு சொன்னால் உங்களை தூக்கி போட்டுரும். எதிர்த்து நிற்கக்கூடாது.
ஜஸ்ட் சாட்சியா இருந்து பார்த்து.
ஆமாம், நீங்கள் நீங்கள் அதை கொஞ்சம் அப்படி கீழே குனிஞ்சிக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் தலைக்கு மேலே அது பாட்டுக்கு போயிடும். நீங்கள் நின்ன இடத்துல நின்றுட்டே இருக்கலாம், ஸ்திரமாக நின்று அசைவு இல்லாமல் நின்று அப்படியே குளிச்சிக்கிட்டே இருக்கலாம். எந்த அலை எத்தனை அலை வந்தாலும் எவ்வளோ பெரிய பெரிய அலை மாதிரி தெரியும். அது நம்மளை கடந்த பாட்டு சிம்பிளாக போயிடும். நம்ம பாட்டு நின்ன இடத்துல கால் கூட அசைக்க வேண்டியதில்லை, அப்படியே நின்று குளிச்சிக்கிட்டே இருக்கலாம். இது அதனால் அந்த மனம் அலைபாயிறதுங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது. அது அலைபாய்ஞ்சிட்டு இருந்தாலும் நாம் என்ன பண்ணோம்னா அதை எதிர்த்து சண்டை போடுறத இதை மட்டும் விட்டுறணும். அவ்வளோ.
சரி.
அது அது போக்கில் போகிறத விட்டுட்டோம்னு சொன்னால் எல்லாமே அது அது சாந்திக்கு கொண்டு போயிடும்.
அது இப்போ நாம் என்லைட்டன் பண்ணி சொல்கிற மற்றவங்க சொல்கிறதுக்கும் நாம் சொல்கிறதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்குது.
அதெல்லாம் கேட்டேன். சரிங்க.
இப்போ நம்ம இந்த அது வந்து ஒரு நிலை, ஒரு சக்தி மிக்க நிலைன்னுட்டு சொல்லி தான் பொதுவாக என்லைட்டன்மெண்ட்டை பற்றி சொல்கிறாங்க.
சரி.
இப்போ நாம் என்ன சொல்லுச்சுன்னா நம்ம மனதினோட இயக்கத்தை புரிஞ்சுக்கிட்டது தான் ஞானம்னு நம்ம சொல்கிறோம். மனதினோட அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஒரு இன்டலெக்சுவல் நாலேஜை தான் சொல்கிறோம்.
ம்.
ஒரு இன்டலெக்சுவல் நாலேஜை தான் நம்ம ஞானம்னு நம்ம சொல்கிறோம்.
சரி.
ஒரு சின்ன சாதாரண வார்த்தையாக சொல்கிறோம். அதாவது ஒரு பெரிய பொருளுள்ள வார்த்தையை வந்து ஒரு சின்ன சாதாரண பொருளுக்காக நம்ம அதை பயன்படுத்துகிறோம்.
சரி.
ஒரு ஞானம் இன்டலெக்சுவலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம். ஒரு ஒரு நியூஸில் ஒரு நியூஸ் பேப்பரை படித்து புரிஞ்சுக்கிடுற மாதிரி நாம் நம்முடைய மனது இப்படி தான் செயல்படுதுன்னு சொல்லி மனதை பற்றிய ஒரு அறிவு, ஒரு அது ஒரு சாதாரண ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு படித்து புரிஞ்சுக்கிடுற மாதிரி நாமளும் வந்து நம்முடைய மனதை வந்து இப்படி தான் செயல்படுதுன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டதை நம்ம ஞானம்னு சொல்கிறோம்.
சரி.
ஆனால் அந்த ஞானத்தை அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டதுனால என்ன ஏற்படுதுன்னு சொன்னால் ஒரு Liberation நமக்கு ஏற்படுது.
சரி.
அதை தான் என்ன சொன்னால் நம்ம சாஸ்திரங்கள்லாம் முக்தி நிலை, விடுதலைங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
சரி.
அந்த மாதிரி இதை நம்ம சொல்கிறோம்.
அந்த மாதிரி தான் சொல்ல வரல.
அது நான் சொல்கிறேன். அதை நான் சொல்கிறதுல வந்து Liberation ஏற்படுது.
சரி.
இந்த நம்ம புரிஞ்சுக்கிட்டு சரியான முறையில் புரிஞ்சுக்கிட்டான்னு சொன்னால் ஒரு Liberation ஏற்படுது. எல்லா கட்டுகள்ல இருந்து விடுபட்ட ஒரு தன்மை நமக்கு ஏற்படுது. நம்முடைய மனது வந்து மனதை கடந்த நிலைக்கு போகிறத விட இந்த மனதே வந்து இது வரைக்கும் ஒரு பிரச்சனையான மனது வந்து பிரச்சனை இல்லாத இயங்குற தன்மையில் இயங்க ஆரம்பிச்சிருது. இது வரைக்கும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இயங்கிட்டு இருந்த மனசு வந்து பிரச்சனை இல்லாமல் இயங்கிக்கிட்டே இருக்குது. தாறுமாறாக இயங்கிட்டு இருந்த மனசு வந்து ஒரு சீராக இயங்க ஆரம்பிச்சிருது. அப்போ அந்த மாதிரி வேற ஒரு வேற ஒரு டைமென்ஷனுக்கு வந்துடுது. இதுதான் நாம் சொல்கிறது. சில மற்றவங்க சிலவங்க வந்து ஒரு என்ன அர்த்தம் ஞானம்னா என்ன அர்த்தம்னு சொல்லி சொன்னால் நாளைக்கு நடக்கிறது தெரியணும், முந்தின ஜென்மத்தில் நடந்தது தெரியணும், என்னென்னலாம் பண்ணணுங்கிற ஒரு பெரிய ஒரு அதீதமான ஆற்றல் உள்ள அறிவை அவங்க பயன்படுத்த சொல்கிறாங்க.
அது சுத்திங்கிறாங்க.
சக்தி மிக்க நிலை, ஒரு அறிவினுடைய ஒரு முதிர்ந்த நிலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பொருளை நான் இதை சொல்லலை.
சரி.
வேற ஒரு சாதாரண ஒரு சராசரியான ஒரு பொருள் அது.
இல்லை, ஐயா கேட்குறது என்னன்னா, என்லைட்டன்மெண்ட்டுங்கிறது இந்த மனதில் உள்ள இதெல்லாம் அழிஞ்சா தான் வருமா அப்படின்னு அவர் கேட்க ஆரம்பிச்சார்.
ஆமாம் ஆமாம். அந்த இதில் பார்க்க போனால் அழிஞ்சா வருங்கிற கான்செப்டில் நான் சொல்லலை. மனதில் உள்ளதெல்லாம் அப்படியே இருக்கிறதெல்லாம் அப்படியே அப்படியே இருக்கலாம்.
நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய மனதினுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டா போதுங்கிற அளவில் அதான்.
ஆமாம். இப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம்னா நாமளே நம்மளை எதிர்த்து போராடிக்கிடுறோம். இந்த மனதே மனதை எதிர்த்து போராடுற ஒரு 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 தன்மையை நம்ம வச்சுக்கிடுறோம். அந்த தன்மையை இழந்துடுறோம். நாமளே நம்மளை எதிர்த்து போராடாத ஒரு தன்மைக்கு நம்ம வந்துடுறோம். அதனால் நம்ம இப்போ நம்முடைய இயல்பே நமக்கு பிடிக்கலங்கும்போது நம்ம இயல்பை எதிர்த்து நம்ம போராட ஆரம்பிச்சிடுறோம்.
ஆமாங்க.
நம்ம இயல்பு நம்ம அது இருந்துட்டு போட்டுமே நினச்சோன்னா போராட்டம் நின்று போயிடுது.
சரி, அப்போ இது நமக்குள்ள மோசமான இயல்புக்கு என்ன ஆகுது நீ ஒரு கேள்வி வருது.
ஆமாங்க.
அது அது வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்கள் இயல்பில் உள்ள உணர்வுகள்லாம் வெளிப்படும்.
ம்.
எது எதெல்லாம் வருமோ வெளிப்பட தான் செய்யும். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் வெளிப்பட தான் செய்யும்.
சரி.
ஆனால் என்னென்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பலமே கிடையாது.
ம்.
உங்களுக்குள்ள இயல்பே வெளிப்பட்டாலும் அதுக்கு பலம் கிடையாது. அது எப்போ பலம் பெறுதுன்னு சொன்னால் நீங்கள் அதை அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க மனப்பூர்வமாக. நீங்கள் இதை செய்யணும்னு சொல்லி உங்களுக்குள்ளேருந்து உங்களை அறியாமல் வெளிப்படக்கூடிய இயல்பை நீங்களே உங்கள் போக்கிலே விரும்பி நீங்கள் கையில் எடுக்கிறீங்க. அப்போ எப்போ நீங்கள் வந்து ஒரு மோசமான இயல்பு நீங்கள் கையில் எடுக்கிறீங்களோ அப்போ தான் அது உங்களுக்கு தொந்தரவாக இருக்குது, ஒரு பிரச்சனையான அம்சமாக இருக்குது. அதே மாதிரி நல்ல இயல்போ மோசமான இயல்போ நீங்கள் கையில் எடுக்காமல் அது போக்கில் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா சில நேரங்களில் உங்கள் இயல்பு தான் உங்களுக்கு உதவி பண்ணணும். உங்களை வாழ்க்கையை நடத்துறதுக்கே உங்கள் இயல்பு உதவி பண்ணணும், உங்களுடைய நாலேஜ் உதவி பண்ணணும். அப்போ வந்து அது தேவைப்படுது நம்முடைய அன்றாட காரியங்களுக்கு, எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து நம்மளோட உதவிக்கே அது இருக்குது. அது இல்லாமல் முடியாது. உங்களுடைய நாலேஜ், உங்களுடைய சம்ஸ்காரங்கள், பதிவுகள், இதுகள் எல்லாமே இல்லாமல் இருந்துன்னு சொன்னால் நீங்கள் வந்து வெறும் குழந்தையாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு காரியமும் பண்ண முடியாது.
சரி.
அப்போ வந்து நீங்கள் வந்து காரியங்கள் பண்ணணும்னு சொன்னால் உங்கள் இயல்பில் உள்ள கான்ட்ரிபியூஷன் நமக்கு தேவைப்படுது. ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் தேவையில்லாதபடி நம்ம வந்து ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக செயல்படாத தன்மைக்கு வந்துடுறோம், அவ்வளோதான். சரியான புரிதல் கிடைச்சிட்டுன்னு சொன்னால் எல்லாத்தையும் வந்து அது போக்கில் இயங்குற மாதிரி ஒரு ஸ்பான்டேனியஸ் ஆக்ஷனுக்கு வந்துடுது. நாமளாக முரண்பட்டு இயங்கக்கூடிய ஒரு தன்மைக்கு நம்ம இல்லாதபடி அது போக்கில் இயங்கக்கூடிய தன்மைக்கு வந்துடுது.
இப்போ அது போக்கில் தான் நம்மளை இழுத்துட்டு போகுதுங்க. அது வேற நான் வேறேன்னு என்ன புரிஞ்சிக்கக்கூடிய அறியக்கூடிய தன்மை என்ன வரலைங்களே.
இல்லை அது போக்கில்
நான் வேற அந்த இயல்பு வேறன்றது இல்லாமல் நான் இயல்போட ஒன்றி தானே இருக்கோம்.
இல்லை அப்படி தான் வந்து அதில் ஒன் ஒன்றி இருக்கும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா.
ஆமாங்க.
இந்த இயல்பு அது போக்கில் இழுத்துட்டு போகுதுன்னு சொன்னால் நம்ம வந்து அப்படி நினைக்கிறோம். உண்மையில் இயல்பு நம்மளை அது போக்கில் இழுத்துட்டு போகலை.
சரி.
அந்த இயல்பு நம்மளுக்கு வரும்போது நாம் கான்ட்ரிபியூட் பண்ணிடுறோம், நாமளாக அதுக்கிட்ட போ அதோட போயிடுறோம். அந்த அந்த இயல்பு அது இழுத்துட்டு போகும்போது அது கூட நம்ம பிரயாணம் பண்ணிக்கிடுறோம். நாம் போகணுன்னு கட்டாயம் இல்லை. அது நாம் அந்த நேரத்தில் அது அது போக்கில் விட்டுட்டோம்னு சொன்னால் அது தானாகவே தன்னை தானே பியூரிஃபை பண்ணிக்கிடுது, சுத்தப்படுத்திக்கிடுது. அது உங்களை அந்த பலமே இழந்து போயிடுது. அந்த உணர்வுகள் வரத்தான் செய்யும்.
இப்போ நான் வேற இயல்பு வேறேன்னு முதல்ல முதல்ல அறிஞ்சு அதை தனியாக பிரிக்க தெரியணும் இல்லைங்க. இந்த இயல்புங்கிறது நம்ம நம்ம அறியாமையாக தான் அதோட போகிறோம் இல்லைங்க.
ம்
கோவம் வந்தால் கோவப்படுறோம், எதை வந்தாலும் அந்த உணர்வோடு சேர்ந்தே நம்ம ஈடுபாடாக செய்கிறோம்.
ம் ம்
ஆனால் அதை தனியாக பிரிக்கிற சக்தி முதல்ல நமக்கு வரணும் இல்லைங்க.
ம்
அதுக்கு ஏதாவது வழி இருக்குங்களா?
இல்லை, அதாவது இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுனால தான் நீங்கள் உங்களை எதிர்த்து போராடுறதுனா என்ன, அது போக்கில் வர்றதுனா என்ன, நம்ம எப்படி அடாப்ட் பண்ணிக்கிடுறோங்கிறதெல்லாம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த நூல்களை கூட கொஞ்சம் படித்து பாருங்கள்.
சரிங்க. சரிங்க. இதுக்கு ஏதாவது பயிற்சி வகுப்பு மாதிரி வச்சுருக்கீங்களா?
படித்து பார்த்தீங்க, பயிற்சி வகுப்பு மாதிரி ஒன்றும் வைக்கல.
சரி.